கார்த்திக் தீபா சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எபிசோட ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்திக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஆரம்பிச்சிருச்சு. அது என்னடா இது, கரெக்டா இந்த டாக்டர் பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்க வரும்போது மட்டும் இவங்களுக்கு இப்படி ஆகுதே அப்படின்னு கார்த்தி சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக கார்த்தி ஒரு முடிவு பண்றாரு. அந்த டாக்டர் கிட்ட விசாரிக்கிறாரு. டாக்டர் வந்துட்டு அவங்களுக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆனது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கார்த்தி எப்படியாவது போயிட்டு அந்த கார்ல இருக்கிற சென்ட்டை பாத்திரலாம், அந்த காருக்குள்ள அப்படி என்னதான் இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக கார்த்தி நேரா அந்த காருக்கு போய் பாக்குறாரு. அதுக்கு முன்னாடியே கார்த்தியை விட பெரிய ஜெகஜால கில்லாடி அந்த மாயா அதுக்கு முன்னாடியே போயிட்டு அந்த செண்டை எடுத்துடுறாங்க. அப்ப மாயா வந்து செண்டை எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது கார்த்திக்கு தெரியாது. கார்த்தி தேடி பார்த்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போறாரு. இருந்தாலும் கார்த்திக்கு ஒரு சின்ன சந்தேகம், கண்டிப்பா இதுக்கும் அந்த மாயாவுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு, நம்ம இத தீர்த்துக்கணும் அப்படின்னா அந்த பாப்பாவை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு கார்த்தி நேரா அந்த மல்லிகாவோட பொண்ணு டாக்டரை பாக்குறதுக்காக நேரா வீட்டுக்கு போறாங்க. அங்க நேரா அந்த பா டாக்டரை பார்த்துட்டு மேடம் வணக்கம் அப்படின்னு சொல்ல டாக்டர் சொல்றாங்க, நீ அந்த டிரைவர் தானப்பா, சொல்லுப்பா ஏதோ முக்கியமான விஷயமா அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, ரொம்ப முக்கியமான விஷயம்தான் டாக்டர், இது மாதிரி அன்னைக்கு பாப்பாவோட கைய ஃபேன்ல யாரோ பிடிச்சி வச்சிருக்காங்க, அது யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்தேன். ஆஹ் பாப்பா இந்த போட்டோவை பார்த்து சொல்லுடா அப்படின்னு சொல்ல பாப்பா அந்த போட்டோவை பார்த்துட்டு, அங்கிள் இவங்க தான் வந்துட்டு என் கையை பிடிச்சி ஃபேன்குள்ள வச்சது அப்படின்னு மாயாவை கரெக்டா சொல்றாங்க. இதை பார்த்ததோட கார்த்தி அதிர்ச்சி ஆகுறாரு. அப்ப கார்த்தி நேரா பாப்பா கிட்ட, பாப்பா அந்த பேட் ஆண்டிக்கு நல்ல தண்டனை கொடுக்கணும்னு சொன்னியல்ல, கூடிய சீக்கிரம் அந்த பேட் ஆண்டிக்கு நல்ல தண்டனை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நேரா மல்லிகாவை பார்த்து, இங்க பாருங்க டாக்டர், உங்களுக்கு கண்ணு சீக்கிரம் சரியாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நேரா வீட்டுக்கு வராரு. முக்கியமா கார்த்தி வந்து அவன் மகேஷையும் மாயாவையும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. கார்த்தி நேரா அந்த மகேஷ் மாயா வீட்டுக்கு போறாரு. அங்க என்ன நடக்குதுன்னா ரெண்டு பேரும் கொஞ்சி குழாவிட்டு இருக்காங்க. அந்த மாயா மகேஷ மடியில படுக்க வச்சிருக்காங்க. அப்ப கார்த்தி டக்குன்னு வீட்டுக்குள்ள போன போது மகேஷ் அதிர்ச்சியாகி எந்திரிக்கிறாரு. அப்ப மாயா நேரா கார்த்தியை பார்த்ததோட, ஐயோ இந்த யமகாதகன் எதுக்கு இங்க வந்தான் அப்படின்னு. அப்ப கார்த்தி நேரா மகேஷ பக்கத்துல போயிட்டு சட்டையை பிடிச்சு, இங்க பாரு, நீ எதுக்காக ரேவதி மேடத்தை போய் சொல்லி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற? நீங்க ரெண்டு பேரும் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். உங்க ரெண்டு பேரையும் கூடிய சீக்கிரம் சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கிட்ட போட்டு கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்ல, இது கேட்டதோட மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இதே மாதிரி இனிமே அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.